ஒரு சூப்பரான Prawn biryani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுக்கலாம். நான் ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ப்ரான் வாஷ் பண்ண போகிறோம். ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஃபைனலாக ப்ரானை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாஷ் பண்ண ப்ரான் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நாலு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மசாலா ஊறட்டும். நீங்கள் ப்ளெயினாக ப்ரானை ஆட் பண்ணிங்களா மசாலா அதில் ஊறி இருக்காது. இந்த மாதிரி ஊற வச்சு பண்ணுங்கள், டேஸ்ட் தனியாக நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா எடுத்துருக்கோம். இப்போ மிக்சியில் அரைக்க போகிறோம். இதை அரைக்கும் போது தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். ஒன்றும் பாதியாக அரைச்சா போதும். ரெண்டு வாட்டி அரைங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக இருக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு தாளிக்க போகிறோம். அதுக்கு ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன். இப்போ பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நெய் ஆட் பண்ணுறோம். நெய் ஆட் பண்ணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் அரைச்சி வச்ச பச்சை மிளகா ஆட் பண்ணுறோம். அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி கலரிட்டே இருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணுறோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்குங்க. மசாலா ஃபுல்லாக இறங்கணும். இப்போ ஃபைனலாக ப்ரானை ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான் நல்லா தயிரில் ஊறி இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ண அரிசி ஆட் பண்ணுறோம். ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை குக்கரில் வேக வைக்க போகிறோம். பிரியாணி வேக வைக்க போகிறோம். இதில் மூணு டைம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு விசில் வந்தாலே போதுங்க, நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கர் வச்சு மூடியாச்சு. இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. சுவையான Prawn biryani ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதே டைப்பில் நீங்கள் சிக்கன் மட்டன் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஹோம் ஸ்டைல் Prawn biryani தயாராகிடுச்சு. இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.